ப்ராப்ளம்னு வரும்போது கம்யூனிகேஷன் ஸ்டாப் பண்ணுறது தான் ஆண்கள் சால்வ் பண்ணுறதா நினைப்பாங்க. ஆனால் நமக்கு தான் தெரியும் அதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரே இருக்குது அப்படின்னு. லவ்வராவது ஒரு கொஞ்சம் சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஹஸ்பண்ட்ஸ் கண்டிப்பாக சமாதானம் அப்படின்ற வார்த்தைக்கே வரமாட்டாங்க. எல்லாருமே ஒரு டைமாவது லைஃப்பில் யோசிச்சிருப்போம், ஏன் இவ்வளோ சீக்கிரமாக மேரேஜ் பண்ணோம், இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணியிருக்கலாம், ஏன் இவங்கள மேரேஜ் பண்ணோம், கொஞ்ச நாள் சிங்கிளாகவே இருந்திருக்கலாம், இப்படியெல்லாம். அதே சமயம் சில நாள் தோணும், நம்ம நல்லா தான் இருக்கோம், இவங்க நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வரம், நம்ம கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு தோணும். ஒரு அம்மாவுக்கே வந்து குழந்த அழும்போது அடம் பண்ணும்போது என்னடா லைஃப்னு இருக்கும். அதுவே குழந்த தூங்கும்போது பாவமாக இருக்கும். நம்மளே குழந்தைய தூக்கி கொஞ்சுவோம். லைஃப் ஒன்றும் தராசு இல்லை சமமாக நிற்கிறதுக்கு. சில சமயம் மேலே, சில சமயம் கீழே தான் இருக்கும். இப்படி தான் உங்களுக்கு லைஃப் போயிட்டுருக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு பேலன்ஸ்டு ஹெல்தி லைஃப் ஸ்டைலில் தான் இருக்கீங்க.